Welcome to another episode of
Vibe with Karthik.
மாமி. நீ சொல்லு மாமி.
அப்போ உங்க தங்கச்சி சொன்னா ஏத்துக்க மாட்டீங்களா?
சரி ரைட்ரா. முனி இப்படி இல்லடா தங்கம், அம்மா Vibe with Karthik சொல்லவே இல்லையே.
வராது.
சரி அதனால கேட்டேன். சரி ஓகே, நீயே ஸ்டார்ட் பண்ணிடு இன்ட்ரோ.
நான் தான் அப்படியே சொல்லிட்டேனே.
என்ன
அதை எடுத்துக்கவே இல்லையே, கணக்கிலே மதிக்க மாட்டீங்களா அவளை?
நீ தான் என்னை கண்டுக்கவே இல்லை. போ, நான் சொல்ல மாட்டேன்.
இன்னும் கூடிய சீக்கிரத்துல வந்து பெரிய கோடு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இவர்தான் அதுக்கு காரணம்.
அது காரணம் இவராக தான் இருக்கும்.
போடாமே போன போதும்.
இங்க இருந்து எங்க அம்மாவுக்கு ட்விஸ்ட் பண்ணி விடுறாரு, இங்க இருந்து எங்க அண்ணனுக்கு ட்விஸ்ட் பண்ணி விடுறாரு, என்ன எல்லா பக்கமும் ட்விஸ்ட் பண்ணி விடுறாரு.
சரி, போடுற ஒரு ஒரு
இல்லையே, நான் ஆன்டி கூட இந்த ட்விஸ்ட் பண்ணல,
அப்ப நீ இதெல்லாம் பண்ற ஒத்துக்கிறியா
பொடியும்
இதெல்லாம் ஒண்ணுமே பண்ணல. நீங்க அவர் தான் உண்மையோட மதிக்கல.
இப்படிதாங்க வந்ததுல இருந்து அப்படின்னு ஊத்திட்டு இல்ல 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 அப்படின்னு உட்காந்துக்கிறாரு.
அப்படின்னு சந்தோஷமா இருக்காரு இந்த வீட்டுல.
சோஃபால ஜாலியா உட்காந்துக்கிறாரு. வீட்டுல நாங்க மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படி பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். ஸோ அப்படி பொதுவா சொல்லிட முடியாது.
அப்போ நான் வந்து உங்களை பிரிக்கிறேன்னு சொல்றீங்களா?
ஆனா அப்படிதான்
இது நான் சொல்லலைங்க.
சரிப்பா, நீங்களே எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகையை பாடுங்க.
பிரிக்கல, சும்மா போட்டுட்டு அதுல என்னடா நடக்குதுன்னு
என்ன பண்ணோம்?
நீங்களே எல்லா நாளும் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகையை பாடுங்க.
எங்கள் வீட்டும் எல்லா நாளும் கார்த்திகையில நீங்க வந்து பல நாள் ஆச்சு மிஸ்டர்.
விளாண்டுட்டு இருக்கேன்.
நீங்க தான் ஒரே குடும்பம்பா, நீங்க தான் அசிங்கமா பேசிக்கிறீங்க, நாங்க எங்க வர்றது?
அப்ப நீங்க எங்க குடும்பம் இல்லையா மிஸ்டர்?
நீங்க தானே பிரிச்சு பேசிட்டீங்களே, நான் உங்களை பிரிக்க வந்தேன்னு சொல்லிட்டு
ஏமோனி நம்ம மாப்பிள்ளை போய் இப்படி பேசிட்ட?
ஒரு தான் ரொம்ப ட்விஸ்ட் அடிக்கிறாரு.
இப்படி நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இது ஒரு மாதிரி நல்லா இருக்கா இல்லையா?
அடிச்சுக்கங்கடா மாத்தி மாத்தி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
பெருசா வெடிக்காத.
எங்க நம்ம போறோம்
ஓகே, எதுக்காக வந்தோன்றதையே மறந்துட்டு குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கி ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு மாப்பிள்ள.
மறந்துட்டு கண்டதையே பேசிட்டு இருக்கீங்க.
அதனால இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மம்மி நீ சொல்லு எங்க போறோம்?
நம்மளா நிச்சயத்துக்கு பொண்ணுக்கு சாரி எடுக்க போகிறோம். ஏய்,
மைக்கு கொண்டது எங்கடா விடுற? சாரிமா, வாய்க்குள்ள போயிடுச்சு லைட்டா.
எங்க போறோம் இப்போ?
சாரி எடுக்க போகிறோம்டா நிச்சயத்துக்கு.
ஸோ இதுதான் வந்து அஃபிஷியலா நம்ம வந்து பொண்ணை வந்து மீட் பண்ற ஒரு தருணம். இதுல மெயினா என்னன்னா, எங்க அம்மா ஆல்ரெடி இந்த வந்து துபாயில பாத்துருக்காங்க, மோனியும் வந்து பாத்துருக்காங்க, ஏர்போர்ட்ல இப்போ பார்த்தாங்க.
என்ன? ம், ஏர்போர்ட்லேயும் பார்த்துருக்குறோம். ம்.
பட் மாப்பிள்ள வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்
ஏங்க ஏர்போர்ட்ல வந்துருக்காங்க.
பாத்துக்கங்க, பேசுனீங்களா?
பாத்துருக்கீங்க. ஹாய் அப்படியோட நிக்குது.
ஆமாங்க.
ஸோ
அவனும் ஹாய் அப்படின்னா நானும் ஹாய்ன்னு பேசுறான் பேசுறான் பேசிக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு அந்த சினாரியோ தான்.
இல்ல இந்து மெசேஜ் பண்ணா, சாரி ஏர்போர்ட்ல வந்து எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்த ஃபீல்ல
ஆமா ஃப்ரெண்ட், நல்லாவே பேசலான்னு நம்ம கிட்டலாம்.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, அவங்க 1.5 வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க.
ஏய், என் கூட டேக் அடிச்சு பேசுன்னு சொல்லி கொடுத்துருந்தா இல்லையா?
எப்படி டேக் அங்க பாரு. ஸோ ஹஸ்பண்ட் வந்து அவங்க நியாயத்தை மட்டும் அதானே
இல்லம்மா, நான் எது நியாயமோ அது மட்டும் தான். ஆமா,
நியாயம் தர்மத்துக்கு அளவே இல்ல போச்சு. என்ன மாட்டி விடும்போது மட்டும் ஏன் உன் நியாயம் தர்மம் வேலை செய்ய மாட்டேங்குது?
ஃப்ரெண்ட் கருத்து இது சொல்றேன், நீங்க என்ன கருத்து?
கருத்தூசி நம்மள பாச
ஏங்க ஆமா,
பாச ஊசி பாச ஊசின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுக்கிற ஒரு ஒரு வீடியோலையும் பாக்குறேன்.
ஊசி பாச ஊசின்னு சொல்லி இவர் கருத்தூசியா போட்டு தள்ளுறாரு,
சாலிடா வீடியோக்கு ரெண்டு கருத்து இறக்கிறாரு.
இறக்கிடுறாரு.
யாருக்காக சொல்றேன்னா கேட்கட்டுங்க அவங்க எல்லாம்.
ஏங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
கேமரா ஆன்ல இருக்கும், இதுவே ஒரு கருத்து தான்டா.
ஏய் அதெல்லாம் இல்ல, காய்ச்சலுக்கு ஊசி போடுற மாதிரி நீங்க பண்ற கண்டென்ட்டுக்கு ஒரு ஊசி போட வேண்டியிருக்கு.
என் ஆளுக்கு புடவை எடுக்க போறோம்.
பொண்ணுக்கு புடவை எடுக்கும்.
அப்படிதான் இனிமேல் சொல்லணும். என் ஆளுக்கு படம் எடுக்க போறோம் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆளு ஆளுன்னு
சரி ஓகே, என்னுடைய மனைவிக்கு புடவை எடுக்க போறோம். கரெக்டா?
மனைவி கிடையாது, பொண்ணுக்கு படம் எடுக்க போறோம் சொல்லு.
அங்கேயே இல்லை.
என் பொண்ணுக்கு புடவை எடுக்க போறேன்னா
உன் பொண்ணுக்கு இல்லடா, பொதுவா பொண்ணு.
சரி
இனிமேல் அந்த அக்கா பொண்ணு, நீ மாப்பிள்ளை, அவ்வளவுதான்.
சரி ஓகே, பொண்ணு மாப்பிள்ளைன்னு கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க.
எஸ்
மாப்பிள்ளைனாலே இவர் மட்டும் தாண்டி மாப்பிள்ளை, அவ்வளோதான். வேற யாரும் அந்த மாப்பிள்ளை கேட்டகரி எடுக்க முடியாது.
சரி,
எதுக்கு தனியா ஸ்கோர் பண்றாருன்னு தெரியல, இவர் வேற திடீர்னு.
நீ சிறு மாப்பிள்ளை. பொண்ணு
எங்க அம்மா பாரு, அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ளடா. ஓகே, ஸோ என்னோட ஃபியான்சேக்கு புடவை எடுக்க போறோம். ஓகே,
இன்னும் ஃபியான்சே ஆகல, மோதிரம் போட்டாதான் ஃபியான்சே. என்னம்மா அவனுக்கு இதுவே தெரியல.
போன மந்த் எங்க என் ஆள் எனக்கு மோதிரம் போட்டு விட்டாலே.
அது அது மா இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டேற நீ.
அச்சோ
அவங்களுக்கு வேற வேலை இல்லை, அங்கேயே இருக்கிறாங்கல்ல.
அச்சோ.
உங்களுக்கு வேற வேலை இல்லை, அங்கே இருக்காங்களே.
ஸோ இப்போ வந்து இந்துக்கு வந்து சாரி எடுக்கணும். இன்னைக்கு வந்து மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே வந்து அவளுக்கு, ஐ மீன் அவளுக்குன்ற பத்தியா எங்களுக்கு எங்கேஜ்மெண்ட். மறந்தே போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மூடி
ரெட் கலர் சாரி எடுக்கக்கூடாது, இல்லாட்டி அந்த யாரடி நீ டெம்ப்ளேட் வந்துடும், தேவையில்லை சிவப்பு கலருங்க அப்படின்னு போட்டுருவாங்க.
நான் ரெட் கலர் தான் எடுக்கிறோம்.
ஏன் ரெட் கலர் போடக்கூடாது சொல்றாங்களே, பெரியவங்க சொன்னா கேளுங்க.
ஏ ரெட் கலர்ல எடுத்துக்கணும்.
பாவா, நான் இன்னைக்கு ரெட் கலர் போட்டிருக்கேன், நீங்க சொல்லவே இல்லை இந்த டைலாக்.
உனக்கு நான் நிச்சயமா
நம்ம சூஸ் பண்றப்ப தானே சொல்லணும், நீ போட்டிய
ஆல்ரெடி என் தங்கச்சி தேவதை தாங்க, இல்லைன்னு சொல்லி பாருங்க.
இல்ல இல்ல சொல்ல முடியாது.
சொன்னாருடி.
ஆஹ் அப்படி நான் சொல்ல வரல.
என்னத்தை இப்ப சொல்றது?
உங்க வீட்டுக்காரம்மா வந்து சேலை கட்டினா தேவையில்ல, எங்க வீட்டுக்காரம்மா நைட்டிலே தேவை.
என் மொட்டை நைட்
மா அந்த புக் எனக்கு தெரிஞ்சு 30 பக்கம் இருந்து இப்ப 28 பக்கம் எழுதிட்ட மாதிரி தோணுது இதெல்லாம் போடுறத பார்த்தா.
இப்படி போட்டாரு பாரு. நைட்டிலே தேவதை.
400 பக்கம் இருக்கு இப்ப, 40 தாண்டியாச்சு.
முடிச்சிட்டாரு. முடிச்சு பிரிண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம், வந்தது பப்ளிஷ் பண்ணிடுவோம்.
புக்கு பேர் என்ன?
பப்ளிஷ் பண்ணக்கூடாது, அவன் செருப்படி வாங்கி அவன் தான் கத்துக்கணும், நம்ம எப்படி பப்ளிஷ் பண்ண முடியும்?
நீ அடியே வாங்கல இப்போ வரைக்கும்.
ஆமா நான் வாங்கலடி, ஆனா உங்க அண்ணன் வாங்க வரல.
கண்டிப்பா வாங்குவோம்.
அம்மா என்ன பேசவே விட மாட்டேங்கிறாங்கம்மா. புருஷன் பொண்டாட்டி ஆளுக்கு ஒரு இந்தப்பா இந்தா போலிர் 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 போலிர்னு மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டே இருக்காங்கம்மா என்ன.
இல்ல இல்ல, அவங்க அவங்களுக்கு ஒரு ஹேண்ட் ரைட்டிங் இருக்குல்ல, அது மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு கல்யாண வாழ்க்கை, அது அவங்க தான் கரெக்டா எழுதி கரெக்டா கொண்டு போகணும். நீங்களாட்டும் கிறுக்கி வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புரியாது, மத்தவங்களுக்கும் புரியாது.
ஸ்கூல்லேயே ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப மோசமா தான் ஃப்ரெண்ட் இருக்கும்.
கோழிக்கு இருக்கிற மாதிரி இருக்குமா?
அட்லீஸ்ட் உங்களுக்கும் உங்க வீட்டுக்காரம்மாவுக்கு புரிஞ்சா போதும், மத்தவங்க புரியாட்டாலும்.
இந்த மாதிரி சுகர் பேசுறேங்க நானு. இவர் பேசுறதெல்லாம் பிபி டேப்லெட் எடுத்துட்டு வந்தியாமா? ஆமா, என்னென்னமோ சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ்.
பாத்துக்கோங்க, இப்ப எல்லா வியாதியும் இருக்கு, பிபி சுகர்ன்றாரு.
அதெல்லாம் இல்லைங்க. ஸோ எங்க அக்காங்கெல்லாம் வந்து திருப்பூர்ல இருந்து வந்துட்டாங்க.
இங்க இருந்து ஆமா, இந்த ஹீரோ கிளம்புறதே அவ்வளவு நேரம்.
இங்க இருக்க கோயம்புத்தூர் எந்த ஹீரோ?
நீங்க தான்
நீதான்
Oh my god friends, நானே பழைய சட்டையை போட்டுட்டு கடையில் எங்கேயாவது எடுத்துங்க சட்டை வாங்கலாம்னா உங்களுக்கு இது போதும் வாங்கன்னு எங்க அம்மால இருந்து 3 பேரும் சேர்ந்து என்ன
என் சட்டை மாத்தி.
உங்க மூஞ்சிலே கல்யாண கலை தெரியுது. உங்களுக்கு சட்டை போட்டு தான் கல்யாண கலை தெரியாது.
சட்டை எதுக்கு?
இல்ல, இந்த சட்டையில சூப்பரா இருக்கீங்க, ஷாருக் கான் மாதிரி இருக்கீங்க.
சட்டை இல்லாம வந்தீங்கன்னா கூட சூப்பரா இருப்ப. ஐயா ஆமா செக்ஸி பாய் அப்படின்னு நட.
ஏங்க காட்டு ட்ரோல் பண்றீங்க என்ன?
ஏங்க இந்த டெனிம் ஷர்ட்ல உண்மையிலே ஷாருக் கான் மாதிரி இருக்கீங்க,
மம்மி, என் ஆள் முன்னாடி என்ன ஓட்டி பாருங்க, 3 பேரும் சேர்ந்தா பண்றீங்க.
பெரிய விஜய் மாதிரி இருக்கீங்க தெரியுமா? அவர் அப்படிதான் வருவாரு இந்த மாதிரி.
சரி, படத்துல எப்பவுமே வந்து சட்டையில வந்தான்.
ஏ ஆமாப்பா, ஒரு சட்டை இந்த மாதிரி போட்டு போற.
சாரி மக்களே, என்னை வந்து என்னையே என்னால காப்பாத்திக்க முடியல உங்ககிட்ட இருந்து. யாரும் என்னை காப்பாத்துவான்னு நான் நம்புறேன். இப்ப போய் என்ன
நல்லா நல்லா காமெடி சொன்னீங்க ரெண்டு பேரும்.
என்ன
அதாக்கா திருப்பி போட்டவே தெரியாது பாவம்.
மாதிரி பொங்கலும் வடகரி காம்போவா?
ஆமா, பொங்கலும் வடகறி.
அக்கா நான் பேசிட்டு சொல்றேன் எப்படி பேசுவாங்க.
ஓ, டெஸ்டிங்க போடுறீங்க ஆளுக்கு.
சரி, ரிட்டர்ன் வரும்போது எங்க கமெண்ட்ஸ நாங்க சொல்றோம்.
டெஸ்டிங் கிடையாதுங்க, அவங்க நேச்சுரலா பேசுவாங்க. அவங்க எப்படி பேசுவாங்கிறத எல்லாரும் யதார்த்தமானவங்க,
யாழ் யதார்த்தமானவங்க.
அவங்க குலுங்கி குலுங்கி சிறு
யாருமே நடிக்கிறதுக்கு வரலைங்க, எல்லாரும் யதார்த்தமா தான்.
என்னாலேயும் முடியலடா.
முடியலடா. இந்த கருத்து ஊசி போட்டுருந்தோம், கழுத்துல ஊசி போட்டுருண்டா.
கழுத்தூசி போட்டு ஏன் ஒரு குத்திரி கழுத்துல பாத்திரலாம். அதேதான் மாமே, எங்க இருந்து உன் மாப்பிள்ளைக்கு இப்படி பேச கத்து கொடுத்த?
டாக்டர் படத்துல குத்திடுண்டா.
நானா எங்க
நான் என்னத்த கண்டேன்? அமைதியா இருப்பாருன்னு நினைச்ச.
இப்படி எல்லாம் பேசுவாருன்னு எனக்கே தெரியாது.
ஆமா, அமைதியா இருப்பாருன்னு நினைச்சா நிமிஷம் நிமிஷத்துக்கு நிமிஷம் குத்திட்டு இருக்காரு. அதானுமே கடைக்கு போயிட்டு இருக்கோம். முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது எப்படியும் உங்க ரிவ்யூ சொல்றேன்ற பேர்ல பேசிட்டு இருப்பாங்க. கரெக்டா?
எஸ், திரும்பி வரும்போது ஃபுல்லா ஒன்றும் இல்லை, தப்பா நினைக்காதீங்க.
பிறந்தான் வேற என்ன. நான் இருக்கும்போது என் ஆளை யாரும் பேச விட மாட்டாங்க.
இவ்வளோ நேரம் பேசணும்.
அது வேற. எப்படி
அங்கே போய் நீ திடீர்னு மாறி மாறி பிஹேவ் பண்ணா சப் சப்புன்னு அடி வாங்குவ. சொல்லிட்டாவா வா, அங்க போனதும் கியூட்னஸ்ல இறக்கிடுவான்னு நினைக்கிறேன் பாவா.
இப்ப பாருங்க என்னோட ஆட்டத்தை பார்த்து. ஜு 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 சட்டையை மூடி திரும்புறீங்களா?
நான் சட்டையை முடிச்சு
நான் பண்ற காதலை நீங்க பார்த்தே ஆகணும்
ஏய்,
முடியாது.
மாமே.
புடவை எடுக்கிறான், அங்க மட்டும் பாரு, அங்க போய் வலிஞ்சிட்டு இருக்காரு.
மாமே அது
இதை விட ஆச்சரியம் எதுவுமே கிடையாது.
வாயிலே பார்த்துட்டு இருக்கிற புதுசா பார்க்க.
மாமே அது வந்து காதல் மே. உன் பொண்ணும் மாப்பிள்ளையும் பாவா பாவான் பண்றது தான் நீ பாத்துருக்க.
ஏங்க கல்யாணத்துக்கு அப்புறங்க
யாழ் அதுக்கு அப்புறம் வந்தா மட்டும்தான் காதலா? முன்னாடியே காதல் இருக்க கூடாதா?
நீங்க காதல் பண்றது தப்புன்னு சொல்லலையே.
அப்புறம்
இப்பதான் நீங்க
கன்றாவியா எதுவும் பண்ணாதான்னு சொல்றோம்.
கன்றா வேணா you mean Surya சிரிப்பு போடாதன்றியா?
ஆமா,
இன்னைக்கு நான் போடுறேன் ஒரு சூர்யா சிரிப்பு, அதை நீங்க எல்லாரும் பாக்குறீங்க.
போக முடியாது.
ஓகே, வேற ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூர் ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. அதான் ஃபுல்லாக நர்வஸ் மூஞ்சிலே ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஓகே, நம்ம போய் கடையில் பார்ப்போம்.
இப்பதான் ஒருத்தர் ஜாலியா வந்து டயர்ல விழுந்து.
பாய் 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 சொல்லுங்க.
டாடா.
கும்பிடு குருசாமியின் தீபாவளி நல்வாழ்த்து.
அந்த மாதிரி. வணக்கம்.
மாமே,
பாய். சந்தோஷம்.
நம்ம கடையில் போய் பார்க்கலாம் சொல்லு.
ஆமாம், நம்ம கடையில் போய் பார்க்குறோம்.
என்ன பாக்குறீங்க?
முனி மைக்கை கீழே வச்சுட்டு என்னவா?
சாரி பார்க்குறோம். சாரி எடுக்க பார்க்குறோம். அப்போ பார்த்துக்கலாம் மற்றதெல்லாம்.
இன்னைக்கு உன்னோட நடவடிக்கையை நான் பார்த்துக்கிறேன்டா. அதானே? என்னது
பார்க்குறேன் எப்படி அங்கே போய் நெளியிற வலியிறன்னு.
மா
ரொம்ப ரொம்ப வலிஞ்சின்னு வச்சுக்கோ.
ஓகே.
அங்கேயே இப்படி பின்னாடி வச்சு நெம்பிரும் உன்னைய.
நிமிட்டிடுவோம்.
இவங்க ரெண்டு பேரும் மூஞ்ச பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஃப்ரெண்ட்.
ஏய் சர்வண்ணா, கிட்ட நான் காப்பாத்துவேன்.
ஏய் சர்வனா, இவங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்துடா.